வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. KING MAKER ஆகிறார் நாயுடு. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபி இந்தியா கூட்டணி இதில் வந்து நெக் டு நெக் ஃபைட்டுனே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா காங்கிரஸ் வந்து 100ஐ தாண்டி விட்டது அப்படிங்கும் போதே ஒரு பெரிய நம்பிக்கை காங்கிரஸுக்கு இருக்குது. குறிப்பாக எல்லாருக்கும் பெரிய விஷயம் உத்தரப்பிரதேசத்தில் எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 சீட்டு வந்து காங்கிரஸ் முன்னிலை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 36 சீட்டு தான் பிஜேபி. மோடி அவர்கள் தோப்பாரா அப்படின்னா தோத்துட்டு இருக்காருன்னு தான் உண்மை. மூணாவது சுற்றுலேயே தோக்குறாரு. 10,000 ஓட்டு வேற கம்மியாக போகுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஸ்மிருதி இரானி தோக்குறாங்க, நம்ம மட்டும் சொன்னோம். நிறைய பேர் கருத்து கணிப்புலாம் இல்லைன்னாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கிட்டே கேட்டு தான் சொன்னோம். ஸ்மிருதி இரானி தோக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து ட்ரெண்ட் எப்படி போகும் அப்படின்னா வெஸ்டர்ன் ராஜஸ்தான், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹரியானா, இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பெரிய உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது எப்படின்னா அந்த ஏரியாவில் அந்த குஜார் இன மக்கள், ராஜபுத்திர இன மக்கள் ரொம்ப தெளிவாக வாக்களிச்சிருக்காங்கிறது புரியுது. குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம். குறிப்பாக ராகுல் காந்தி வயநாட்டில் தோத்துருவாருங்கும் போது வயநாட்டிலையும் முன்னிலை, அமேதிலையும் முன்னிலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எந்த யூபியில் வந்து யோகியுடைய புல்டோசர் ஆட்சி நடக்குது, நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோங்கிறாங்களே, அதே ராமர் கோயில் கட்டின இடத்துல வாரணாசியில் இப்படி ஒரு தோல்வி. ஏன்னா மோடி என்னங்க தோல்வியான்னு கேட்டால் மூணாவது ரவுண்டில் பின்தங்கிட்டார்ல, பிரதமர் பின்தங்கலாமா? கடவுளினுடைய ஸ்டேட்டான குழந்தையாச்சே பின்தங்கலாமா? இப்போ அண்ணாமலை என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய பக்தர். ஒருவேளை ஜெயிச்சா கூட இல்லை இல்லை மோடி தோத்துட்டார் நானும் ரிசைன் பண்ணிடுவேன்னு சொன்னாலும் சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாருடைய கண்களும் இப்போ அடுத்து நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் நம்ம சொல்கிறோம், இப்பவும் சொல்கிறோம். நாயுடு அவர்கள் அந்த பக்கம் போவார்னா கண்டிப்பாக போவார். நாயுடு வந்து எப்போ விட்டா போதும்னு இருக்கார். ஏன்னா அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் அந்த மானியத்தை தந்த போது அந்த அந்த ஒரு அறிக்கையை வாங்காதவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர். அப்புறம் எப்படி அவங்களோட கூட்டணிக்கு போவார்? ஏற்கனவே ஜெகன் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, ராகுல் காந்தியை விட எனக்கு வந்து மோடி தான் பிரச்சனை, மோடி தான் ஈஸி எனக்கு, ராகுல் காந்தியோட இன்னொரு முகம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க அப்பா போனதுக்கப்புறம் அவரு கொடுப்பாங்கன்னு நினச்சாங்க. காங்கிரஸ் ரோசையாவுக்கு கொடுத்தது. அந்த கோபம் தனியாக ஆரம்பித்தார். காங்கிரஸ் தான் அவர் மேலே நிறைய கேஸ் போட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒய்எஸ்ஆருடைய வீழ்ச்சி காங்கிரஸுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. பாருங்க எவ்வளோ வினோதமானது. பிஜேபி நாயுடுவோட கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த நாயுடு ஜெயிக்கிறது காங்கிரஸுக்கு நல்லது. கூட்டணியை வைக்காத ஜெகன்மோகன் வந்து தோக்கிறது வந்து காங்கிரஸுக்கு நல்லது. இவ்வளோதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான். 200 இப்போ நம்ம பார்க்கும்போது 235 ப்ளஸ் பிஜு ஜனதாதளம் ப்ளஸ் நாயுடு டோட்டலாக பார்த்தா 275 வந்துடும். இப்போ என்ன பண்ணுவோம்? பங்குச்சந்தை நேற்று, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாளோ நேற்று அவங்க வந்து எலெக்ஷனை வச்சுருக்கணும். இதே நம்ம கவுண்டிங் வச்சுருக்கணும். கவுண்டிங் வைக்காமல் 10,000 பாயிண்ட் வந்து பங்குச்சந்தையில் ஏற வச்சு, அதாவது பெருமளவுக்கு அந்த பணத்தை அதில் போட்டு இன்னைக்கு அந்த பங்குச்சந்தை 10,000 பங்கு போயிடுச்சு.
கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி இப்போ வந்து பிஜேபியினர் இதை வச்சு சம்பாதிச்சிட்டாங்க. இதை வச்சு இப்போ பார்கெயின் பண்ணி எல்லாத்தையும் வாங்க போகிறாங்க. நம்ம தொடர்ந்து நம்ம வந்து கணிப்பு, நீங்கள் பல கணிப்பு நம்ம பார்ப்போம். நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம், நம்ம நேற்றும் சொன்னோம், முந்தா நாளும் சொன்னோம். யூபியில் இந்த தடவை நம்ம கணக்கு 38 தொகுதிகளுக்கு மேலே காங்கிரஸ் ஜெயிக்குது. நிறைய பேர் கூட சிரித்தாங்க. அதே மாதிரி ஹரியானா பெரிய அளவுக்கு பண்ண போகிறோன்னு சொன்னோம், அதுக்கும் சிரித்தாங்க. சரி, சிரிக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்டு போடுறோம். இப்போ என்னென்னா எல்லாருடைய கணக்கும் தப்பான இடம் டெல்லி. அங்கே இந்த அளவுக்கு இப்போ திடீர்னு பார்த்தா ஆம் ஆத்மி நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாத்த வச்சும் பார்க்கும்போது இன்னைக்கு காங்கிரஸ் மிக சூப்பரான, அதுவும் இந்தியா கூட்டணி அருமையான பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா காங்கிரஸ் எண்ணிக்கையில் கூடுறது தேசத்துக்கே நல்லதுங்கிறத நம்ம நினைக்கிறோம். மீண்டும் உற்சாகமாக சொல்லுவோம், மோடி வீட்டுக்கு போக தயாராகி விட்டார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறது ஏறக்குறைய உறுதி ஆயிடுச்சு. இதில் வந்து ஏகப்பட்ட வேலைகள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா தனிப்பட்ட கட்சி அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு அது மூலியமாக ஏகப்பட்ட பேரை விலைக்கு வாங்கலாம்னா நினச்சிட்டு இருப்பாங்க. அதில் மாட்டி இப்போ பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. மற்றபடி RSS உள்ளே வரும், ஐயா மோடி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நீங்களே தோத்துட்டீங்க, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, நீங்கள் தானே சூப்பர் இவு இன்னீங்க, ஒன்றும் இல்லையே, போங்க வீட்டுக்கு, நாங்கள் வேற ஆளை பார்த்துக்கிறோம். அதனால் பிஜேபிக்குள் பிளவு வந்து விட்டது. பிஜேபியிலேருந்து நிறைய பேர் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மோடியுடைய அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு முற்றுப்புள்ளிக்கு வந்துவிட்டு தான் நினைக்கிறோம். அதை நம்ம தான் சொன்னோம், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.